அனைவருக்கும் அஸ்ட்ராலஜி டெம்பிள் ஜோதிடர் ரவிரங்க சுவாமியின் அன்பு வணக்கம். ஜோதிட ஜாதக அன்பர்களே, நாம் தற்போது ஜாதகத்தில் கிரகம் இல்லாத, கிரக பார்வை இல்லாத எட்டாம் இடம் சார்ந்து ஆய்வு செய்ய இருக்கிறோம். ஜாதகத்தில் எட்டாம் இடத்தை அஷ்டமஸ்தானம் என்று சொல்வார்கள். அந்த எட்டாம் இடத்தில் அஷ்டமஸ்தானத்தில் கிரகம் இல்லை, கிரக பார்வையும் இல்லை என்றால் அந்த ஜாதகருக்கு எந்த மாதிரியான பலன்கள் நடைமுறைக்கு வரும் என்பது சார்ந்து ஆய்வு செய்ய இருக்கிறோம். ஜாதகத்தில் லக்னம் ஒன்று, அடுத்து இரண்டாம் இடம். அந்த கடிகார நேர்ச்சுற்றில் என்னும்போது எட்டாவதாக வரக்கூடிய இடம் எட்டாம் இடம், அஷ்டமஸ்தானம். அந்த எட்டாம் இடத்தில் சுப கிரகம் இருந்தால் நற்பலன் நடைமுறைக்கு வரும், அசுப கிரகம் இருந்தால் கெடுபலன்கள் நடைமுறைக்கு வரும். ஜாதகத்தில் எட்டாம் இடத்தை மறைமுகஸ்தானம் என்று சொல்வார்கள். ஆக ஜாதகத்தில் எட்டாம் இடத்தில் சுப கிரகம் இருப்பதை விட அசுப கிரகம் இருந்தால் கூடுதலான நற்பலன்கள் நடைமுறைக்கு வரும் என்றும் ஜோதிட விதிவிலக்குகள் இருக்கின்றன. நேரடியாக இந்த எட்டாம் இடத்தை மட்டும் பற்றி பார்க்கும்போது சுபகிரகம் இருந்தாலும் சுபப்பலன் நடைமுறைக்கு வரும், எட்டாம் இடத்தில் ஒரு அசுப கிரகம் இருந்தாலும் ஜோதிட விதிவிலக்கின்படி நற்பலன்கள் நடைமுறைக்கு வரும் என்றும் ஜோதிட நூல்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஜாதகருடைய அனுபவத்திலும் நடைமுறையில் இருக்கிறது. தற்போது நாம் அந்த எட்டாம் இடத்திலேயே கிரகமே இல்லை, கிரக பார்வை இல்லை என்றால் எந்த மாதிரியான பலன்கள் நடைமுறைக்கு வரும் என்று ஆராய இருக்கிறோம். எட்டாம் இடத்தில் எப்படி கிரகம் இருந்து கிரக பார்வை இருந்து பலன்கள் நடைமுறைக்கு வருகிறதோ, கிரகம் இல்லை என்றாலும் கிரக பார்வை இல்லை என்றாலும் கெடுபலன்கள் தான் நடைமுறைக்கு வரும் என்று ஒரு முடிவுக்கு வருகிறோம். இந்த கிரகங்களுடைய பார்வையை பொறுத்தவரை எல்லா கிரகங்களுக்கும் ஏழாம் பார்வை இருக்கிறது. சில கிரகங்களுக்கு சிறப்பு பார்வைகள் இருக்கின்றன. செவ்வாய் பகவானுக்கு சிறப்பு பார்வையாக நாலாம் பார்வையும் எட்டாம் பார்வையாகவும் இருக்கிறது. குரு பகவானுக்கு சிறப்பு பார்வையாக ஐந்தாம் பார்வையும் ஒன்பதாம் பார்வையும் இருக்கிறது. சனி பகவானுக்கு சிறப்பு பார்வையாக மூன்றாம் பார்வையும் பத்தாம் பார்வையும் இருக்கிறது. ஆக அந்த எட்டாம் இடத்தில் இருந்து எண்ணி வரும்போது ஏழாம் இடம் என்பது லக்னத்துக்கு இரண்டாம் இடம். ஆக லக்னத்துக்கு இரண்டாம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகம் தன்னுடைய ஏழாம் பார்வை மூலமாக லக்னத்துக்கு எட்டாம் இடத்தை பார்வை செய்துவிடும். அல்லது லக்னத்திற்கு இரண்டாம் இடத்திலும் கிரகம் இல்லை, லக்னத்துக்கு எட்டாம் இடத்திலும் கிரகம் இல்லை என்றாலும் சில கிரகங்களுடைய சிறப்பு பார்வைகள் அந்த எட்டாம் இடத்திற்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அந்த வகையில் அந்த எட்டாம் இடத்திற்கு பார்வைப்படுகிறது என்பதால் எந்த கிரகம் பார்க்கிறதோ, சுப கிரகம் பார்த்தால் சுப பலன்களும் அசுப கிரகம் பார்த்தால் கெடுபலன்களும் நடைமுறைக்கு வரும். இதுவரை தெளிவாக இருக்கும். தற்போது நாம் எடுத்துக்கொண்ட விஷயம், இந்த எட்டாம் இடத்தில் கிரகமே இல்லை, எந்த வகையிலும் இந்த எட்டாம் இடத்தை எந்த ஒரு கிரகமும் பார்வை செய்யவில்லை என்பதுதான். அப்படி கிரகமும் இல்லாமலும் கிரக பார்வையும் இல்லாமலும் இந்த எட்டாம் இடம் இருந்தால் எந்த மாதிரியான பலன்கள் நடைமுறைக்கு வரும் என்பதுதான் நம்முடைய ஆய்வாகும். என்னுடைய இருபது ஆண்டு கால அனுபவத்தில் இந்த எட்டாம் இடத்தில் கிரக பார்வை இல்லாமலும் கிரகமும் இல்லாமலும் இந்த எட்டாம் இடம் இருந்தால் தோஷத்திற்கு உட்பட்டதாக தான் அமைகிறது.
ஜோதிட விதிகளில் விதிவிலக்குகளில் அசுப கிரகம் கூட அந்த எட்டாம் இடத்திலிருந்தால் நற்பலன்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் எட்டாம் இடத்தில் அசுப கிரகமும் சரி சுப கிரகமும் சரி இல்லாமல் இருந்தால் தோஷத்துக்குரிய பலன்கள் தான் நடைமுறைக்கு வருகிறது, வந்திருக்கிறது. எந்த மாதிரியான பலன்கள் நடைமுறைக்கு வரும்? லக்னத்திலிருந்து எட்டாம் இடத்திற்கென்று சில பலன்கள் சொல்லப்பட்டிருக்கும். எட்டாம் இடம் என்பது ஆயுள் ஸ்தானம், அதிகார ஸ்தானம், வழக்குகள் சார்ந்த இடம், இன்னும் பல வகையில் அந்த எட்டாம் இடம் சார்ந்து பலன்கள் சொல்லப்படுகின்றன. கிரகத்தை பொறுத்து தசா புத்தி அந்தர கால அளவுகளை பொறுத்து அதை கணக்கீடு செய்துவிட முடியும். கிரகமே இல்லை, கிரக பார்வை இல்லை என்கிற பொழுது நாம் அளவிடவே முடியாது, அளவீடு செய்ய முடியாது, கணக்கீடு செய்ய முடியாது. நாம் எப்பொழுது பரிகாரம் செய்து கொள்கிறோமோ அன்றிலிருந்து சிறப்பாக இருக்கும். அடிக்கடி அந்த பரிகாரத்தை செய்து கொள்ள வேண்டும். நம்முடைய நிர்வாக நடைமுறையில் புதுப்பித்துக் கொள்வது என்று ஒன்று இருக்கிறது அல்லவா, ரினிவல் செய்து கொள்வது என்று. அதுபோல அந்த பரிகாரத்தை மீண்டும் மீண்டும் செய்து கொள்ள வேண்டும். செய்து கொண்டிருக்கும் போதுதான் இந்த தோஷங்கள் நடைமுறைக்கு வராமல் வாழ்நாள் முழுவதும் யோகத்தை அனுபவிக்க முடியும். அந்த வகையில் அந்த தோஷத்தை நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டும். ஏதோ ஒரு ஆறு மாத காலம் இல்லை ஒரு ஒரு வருட காலம் இல்லை இரண்டு வருட காலம் ஒரு கஷ்ட காலம் என்றால் அனுபவித்துக் கொள்ள கூட சிலர் தயாராக இருப்பார்கள். ஆனால் வாழ்நாள் முழுவதும் கஷ்ட காலம் என்றால் யார் அனுபவிக்க தயாராக இருப்பார்கள்? எப்படியாவது ஏதாவது பரிகாரம் செய்து கஷ்ட காலத்தை கஷ்ட நேரத்தை குறைத்து கொள்ளத்தான் முயல்வார்கள். அதற்காகத்தான் விழிப்புணர்வுடன் எச்சரிக்கையுடனும் செயல்படுவார்கள். அந்த வகையில் ஆயுள் சார்ந்த பாதுகாப்புக்காக, ஆயுள் விருத்திக்காக பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். அடுத்து எட்டாம் இடம் அதிகாரஸ்தானம். ஆயுள் சார்ந்த பரிகாரம் செய்து கொண்டாலே அது அதிகார சார்ந்த நற்பலங்களை கொண்டு வந்துவிடும். அடுத்து மாங்கல்யஸ்தானம். பெண்கள் ஜாதகத்தை பொறுத்தவரை இந்த எட்டாம் இடம் வந்து மாங்கல்யஸ்தானம். மாங்கல்ய வாழ்க்கை சார்ந்த தடைகளை ஏற்படுத்துவதற்கும் இந்த எட்டாம் இடம் தான் பலன்களை தருகிறது. ஆக எட்டாம் இடம் சார்ந்த தோஷத்தை அவசியமாக அவசரமாக நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டும். ஏனெனில் ஒரு தனிநபர் வாழ்வதற்கும் ஒரு தம்பதி கணவன் மனைவி வாழ்வதற்கும் முக்கிய ஸ்தானமாக இந்த எட்டாம் இடம் அமைந்து விடுகிறது. உங்கள் ஜாதகத்தை, உங்கள் குடும்பத்தார் ஜாதகத்தை, உங்கள் நட்பு வட்ட ஜாதகத்தை பாருங்கள். அதில் லக்னத்திலிருந்து எட்டாம் இடத்தில் கிரகமில்லை என்பதை முடிவு செய்யுங்கள். எந்த ஒரு கிரகமும் அந்த எட்டாம் இடத்தை பார்வை செய்யவில்லை என்பதையும் முடிவு செய்து கொள்ளுங்கள். அப்படி என்றால் அந்த இடம் சுத்தமாக இருக்கிறது என்று தோஷம் தோஷ நிவர்த்தி கண்டிப்பாக செய்து கொள்ள வேண்டும். அந்த வகையில் துலாபாரம் பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். துலாபாரம் என்பது எடைக்கு எடை கொடுப்பது. பெருமாள் ஆலயங்களில், முருகன் ஆலயங்களில் ஒரு நபர் உட்காருகிற அளவிற்கு தராசு இருக்கும். ஒரு பக்கம் தராசில் உங்களை அமர வைப்பார்கள், மறுபக்கம் உங்களுக்கு இணையான ஈடான எடை அளவில் உள்ள உணவுப் பொருளை, பச்சரிசி, துவரம்பருப்பு, வெல்லம் இவையெல்லாம் நீங்கள் துலாபாரம் கொடுக்கக்கூடிய ஆலயத்தினுடைய தெய்வத்திற்கு நைவேத்தியத்திற்கு பயன்படும். இந்த பொருட்களும் செய்யலாம். இது போன்று உங்களுக்கு விருப்பப்பட்ட துலாபாரம் கொடுப்பதற்கென்று பல வகையான பொருள்கள் பட்டியலிடப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் நான் எளிதான ஒன்று இரண்டை சொல்லுகிறேன். உங்களுக்கு தெரிந்த எந்த வகையான ஒரு உணவுப் பொருளையும் நீங்கள் சுவாமிக்கு துலாபாரத்திற்கு உங்களுடைய எடைக்கு ஈடாக கொடுக்க முடியும், கொடுக்கலாம். முந்திரி பருப்பு, ஏலக்காய், திராட்சை, பழ வகைகள், ஒரு தனிப்பட்ட ஒரு பழம் வாழைத்தார், அல்லது பல வகை பழங்கள் கூட்டாகவும், ஒரு பழத்தில் ஒரு ஐந்து கிலோ, மற்றொரு பழத்தில் ஒரு ஐந்து கிலோ, இப்படி பல வகையாகவும் கொடுக்கலாம். ஒரு தனிப்பொருளாகவும் கொடுக்கலாம் அல்லது கூட்டுப் பொருளாகவும் கொடுக்கலாம். என்னவெனில் உங்களுடைய எடையை விட அது ஒரு கிலோ இரண்டு கிலோ கூடுதலாக இருக்க வேண்டும், குறைத்து இருந்து விடக்கூடாது. சில இடங்களில் தத்து கொடுப்பார்கள், இது என்னுடைய குழந்தை கிடையாது, கடவுளுடைய குழந்தை என்று கடவுளிடம் ஒப்படைத்து விடுவார்கள். இந்த துலாபாரம் என்பது இருக்கின்ற வழிமுறைகளே சற்று எளிதான ஒரு வழிமுறையாகும். பலவிதமான ஆலயங்களில் இந்த துலாபார வழிபாட்டு முறை நடைமுறையில் இருக்கிறது. உங்களுக்கு தெரிந்த ஒரு ஆலயத்தில் சென்று இந்த பரிகாரத்தை செய்து கொள்ளுங்கள். மாங்கல்ய ஸ்தானம், பெண்களுக்கு மாங்கல்ய ஸ்தானம் என்றால் பெண்கள் யாருக்காக அந்த மாங்கல்யம் அணிகிறார்கள்? தன்னுடைய கணவனுடைய ஆயுள் நீண்ட ஆயுளாக இருக்க வேண்டும், தனக்கு சுமங்கலி வாழ்க்கை அதிக வருடங்களாக இருக்க வேண்டும் என்ற அந்த வேண்டுகோளின்படி தான் அந்த மாங்கல்ய பரிகாரம் செய்கிறார்கள். அந்த மாங்கல்ய பரிகாரம் செய்வது என்பது சில பேருக்கு அந்த எட்டாம் இடம் தோஷமாக இருப்பதால் திருமணம் அமைவதிலும் தடை ஏற்படும். திருமணத்தின் அடையாளமாக நாம் தொன்று தொட்டு பயன்படுத்தக்கூடிய விஷயம் தாலி, மாங்கல்யம். அந்த தாலியை கணவன் மனைவியுடைய கழுத்தில் கட்டுகிறார், பெண்ணினுடைய கழுத்தில் கட்டுகிறார். அதுபோல் ஒவ்வொரு மதம் சார்ந்த வழிபாடு, இனம் சார்ந்த வழிபாடுகளிலும் ஒரு இந்த மாதிரியான ஒரு பண்பாட்டு முறை இருக்கிறது. இந்து சமய தமிழ் பண்பாட்டு முறையில் தாலி இருக்கிறது. அந்த தாலி நீண்ட நாள் அந்த கழுத்தில் இருக்க வேண்டும் என்ற வகையில்தான் இந்த கயிறு பொருத்தம் என்று கூட சொல்வார்கள் திருமண பொருத்தத்திலே. அந்த வகையில் முக்கியமான ஒரு பொருத்தமாகவும் இருக்கிறது அச்சு பொருத்தம். அந்த மாங்கல்ய வாழ்க்கை எதிர்பார்த்த காலகட்டத்தில் அமைய வேண்டும். சில பேருக்கு கல்யாணம் அமைவதிலே தடை ஏற்பட்டு கொண்டிருக்கும். இந்த கல்யாணம் அமைவதில் தடை ஏற்படுவதற்காகவும் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம் மாங்கல்ய பரிகாரம் தான். கல்யாண வாழ்க்கை சிறப்பாகவும் நிரந்தரமாகவும் சந்தோஷமாகவும் இருக்க வேண்டும், ஆயுள் ஆரோக்கியமாகவும் இருக்க வேண்டும் என்பதற்கும் உரிய பரிகாரம் இந்த மாங்கல்ய பரிகாரம் தான். இந்த மாங்கல்ய பரிகாரத்தை சற்று கவனமுடன் செய்ய வேண்டும். ஏதோ ஏனோதானம் என்று எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று செய்துவிடக்கூடாது. நல்ல முகூர்த்த நாள், அதில் முகூர்த்த நேரம், திருமண முகூர்த்த நேரம். திருமணம் செய்வதற்கு பல நாட்களுக்கு முன்பாகவே, பல மாதங்களுக்கு முன்பாகவே நல்ல நாள் நல்ல நேரமாக முடிவு செய்து விடுகிறோம் அல்லவா? அதுபோல இந்த மாங்கல்யம் சாற்றுவதற்கும் திருமண முகூர்த்தத்துக்கு இணையான முகூர்த்தம் வந்து பலவிதமான முகூர்த்த நேரங்கள் இருக்கின்றன. அதில் திருமண முகூர்த்தத்துக்கென்று, கல்யாண முகூர்த்தத்துக்கு என்று இணையான ஒரு நேரத்தை நாளை முடிவு செய்து கொள்ள வேண்டும். அந்த கல்யாண முகூர்த்த நாளில், கல்யாண முகூர்த்த நேரத்தில் அந்த பரிகாரத்தை நீங்கள் செய்ய வேண்டும். உங்களிடம் காசு பணம் இருந்தால் தங்கத்தில் கூட தாலி செய்து சாற்றலாம். காசு பணம் சற்று குறைவாக இருந்தால் ஐம்பொன்னில் கூட தாலி சென்று பெண் தெய்வத்திற்கு சாற்ற வேண்டும். காசு பணம் இல்லை, நாமே கடன்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், அன்றாட செலவுகளுக்கே பிரச்சனையாக இருக்கிறது என்றால் மஞ்சள் கயிற்றில் விரலி மஞ்சளை கட்டி கூட அதை ஒரு தாலியாக பாவித்து நினைத்து பெண் தெய்வத்திற்கு சாற்ற வேண்டும். உங்களுடைய குல தெய்வம், கிராம தெய்வம் அல்லது இஷ்ட தெய்வம் ஏதோ ஒரு பெண் தெய்வத்திற்கு இந்த தாலி சார்ந்த ஒரு பரிகாரத்தை செய்து கொள்ள வேண்டும். இப்படி ஆயுள் ரீதியாகவும் மாங்கல்யம் ரீதியாகவும் இந்த பரிகாரத்தை செய்து கொள்ளலாம். இந்த இரண்டு பரிகாரங்களையும் செய்து கொண்டால் இந்த எட்டாம் இடம் சார்ந்த அனைத்து வித நற்பலன்களும் உங்களுக்கு நடைமுறைக்கு வரும். மேலும் இந்த எட்டாம் இடம் ஒரு திடீர் யோகத்தை கொடுக்கக்கூடிய இடம், மறைமுக எதிரிகளால் பாதிப்பு உண்டாக்கக்கூடிய இடம், அது சார்ந்த பலன்களை கூறக்கூடிய இடம் இந்த எட்டாம் இடம். ஆனால் திடீர் யோகத்தை கொடுப்பதற்கும் மறைமுக எதிரிகளால் பாதிப்பு வராமல் இருப்பதற்கும் ஆயுதம் தாங்கிய தெய்வங்களை வழிபாடு செய்ய வேண்டும். ஆயுதம் தாங்கிய தெய்வங்கள் என்றால் சக்கரத்தாழ்வார். சக்கரத்தாழ்வாரே ஒரு ஆயுதம்தான். ஆக பெருமாளை வழிபாடு செய்து அந்த ஆயுதத்தை நீங்கள் தரிசனம் செய்ய வேண்டும். அல்லது அந்த சக்கரமே ஒரு தெய்வாம்சமாக, தெய்வ உருவமாக இருந்து பதினாறு கரங்களுடன், இடது பக்கம் எட்டு கரங்கள், வலது பக்கம் எட்டு கரங்களுடன், சோடச கரங்களுடன் சோடச ஆயுதங்கள் தாங்கி கொண்டு பக்தர்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார் காவல் தெய்வமாக இருந்து கொண்டு. அந்த காவல் தெய்வத்தை, அந்த சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்து கொள்ளலாம். அடுத்து முருகப்பெருமான் பன்னிரண்டு கைகளில், இடப்பக்கம் ஆறு கைகள், வலப்பக்கம் ஆறு கைகள், பன்னிரண்டு கைகளில் பன்னிரண்டு ஆயுதங்களை தரித்து பக்தர்களுக்கு பாதுகாவலராக இருக்கிறார். அந்த பன்னிருகை வேலவனை வழிபாடு செய்து கொள்ளலாம். வீரபத்திரர் வழிபாடு செய்து கொள்ளலாம். அஷ்டாதசபுஜ மகாலட்சுமி துர்க்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி, பராசக்தி, இப்படி முப்பெரும் பெண் தெய்வங்களையும் உள்ளடக்கிய ஒரு அம்சம்தான் அஷ்டாதசபுஜ மகாலட்சுமி துர்கா. இந்த தெய்வத்தையும் வழிபாடு செய்யலாம். அல்லது உங்களுடைய ஊரில் சில தெய்வங்கள் அந்த ஊர் எல்லையில் கூட குதிரையில் ஏறி அந்த ஊர் காவல் தெய்வமாக தற்போது ஊரை காத்து கொண்டிருக்கிறார் என்ற வகையில் அந்த தெய்வத்தினுடைய உருவம் அமைக்கப்பட்டிருக்கும். குதிரை மேல் அவர் பவனி வருவது போல இருக்கும். அந்த தெய்வங்களும் காவல் தெய்வங்கள் தான். அத்தகைய காவல் தெய்வங்களையும் நீங்கள் வழிபாடு செய்து கொள்ள வேண்டும். இது எனக்கு தெரிந்த வகையில் சொல்கிறேன். நேரம் கருதி சிலவற்றை சொல்லவும் முடியவில்லை. உங்களுக்கு தெரிந்த வகையிலும் சில தெய்வங்கள் இது போன்ற அமைப்பில் இருக்கும். இந்த ஆயுதம் தாங்கிய தெய்வங்களை பொறுத்தவரை நீங்கள் வீட்டில் வைத்து வழிபாடு செய்ய முடியாது. சாந்த சொரூபமாக இருக்கக்கூடிய தெய்வங்களை தான் நீங்கள் வீட்டில் வழி வைத்து வழிபாடு செய்ய முடியும். ஆக்ரோஷமாக ஆவேசமாக இருக்கக்கூடிய தெய்வங்களை நீங்கள் கோயிலில், ஆலயத்தில் சென்று தான் வழிபாடு செய்து கொள்ள வேண்டும். அப்படி ஆலயத்திற்கு சென்று ஆவேசமான ஆக்ரோஷமான தெய்வங்களை சரணடைந்து மறைமுக எதிரிகளுடைய பாதிப்புகளிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளும்படி வேண்டிக் கொள்ளுங்கள். அந்த வகையில் ஜாதகத்தில் எட்டாம் இடத்தில் கிரகமில்லாத, கிரக பார்வையில்லாத தோஷத்தை நிவர்த்தி செய்து கொண்டு உங்களுடைய வாழ்நாளை நீட்டித்துக் கொண்டு சகல சௌபாக்கியங்களையும் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என அன்புடன் பரிந்துரை செய்வது அஸ்ட்ராலஜி டெம்பிள் ஜோதிடர் ரவி ரங்கசுவாமி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங். இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். அஸ்ட்ராலஜி டெம்பிளின் வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் வந்தடைய அஸ்ட்ராலஜி டெம்பிள் யூடியூப் சேனலை ஞாபகமாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.